அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. சமரசம் இதழ் 45 ஆண்டுகளை கடந்து தொடர்ந்து இறையருளால் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த இதழுடைய சிறப்புகளை நீங்கள் அறிவீர்கள். பல்வேறு தளங்களிலும் களங்களிலும் எல்லா செய்திகளையும் உள்ளடக்கி தரவுகளுடன் சரியான செய்திகளை வழங்குவதில் சமரசம் முன்வரிசையில் இருக்கின்றது. இந்த இதழுக்கு நீங்கள் சந்தா கொடுக்கலாம். இந்த இதழில் நீங்கள் உங்களுடைய படைப்புகளை அனுப்பலாம். இதை தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய பணி என்று சொன்னால், இந்த இதழை நீங்கள் பலருக்கு அறிமுகப்படுத்தலாம். சகோதர சமுதாய சொந்தங்கள், உங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள் எல்லோருக்கும் இதிலே அன்பளிப்பாக கூட நீங்கள் இதில் கொடுக்கலாம். இப்படியான ஒரு வாசிப்பு தலைமுறையை வார்த்தெடுப்பதில் நீங்கள் எங்களுடன் இணைந்திருக்க வேண்டும். பத்திரிகையை படிக்க முடியாத கடல் கடந்து இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், நாங்கள் எப்படி இந்த பத்திரிகையில எங்களுடைய பங்களிப்பு வழங்குறதுன்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நீங்க என்ன செய்யுங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரர்கள், கடல் கடந்து இருக்கக்கூடிய அன்பர்கள், உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செய்கின்ற மிக முக்கியமான அந்த பொருள் சமரசம் தான். எவ்வளவு பொருள் நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் அதில் ஆகச் சிறந்தது நல்ல கல்வி, நல்லொழுக்கம் தான். எனவே அதற்கான ஒரு பயிற்சியாக சமரசத்தை உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் வெளிநாட்டிலிருந்து நீங்க உங்க லோக்கல் முகவரி கொடுத்தா நாங்கள் அனுப்பிடுவோம். ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள் இருக்கிறார், அவர்களுக்கு எதை திருப்பி தர முடியும்? இந்த சிறிய ஒரு கைமாறு நீங்கள் கற்ற ஆசிரியர்களுக்கு, ஐயா நான் இந்த மாதிரி குவைத்தில் இருக்கேன், கத்தாரில் இருக்கேன், தம்மாமில் இருக்கேன், if any one, நான் உங்கள்ட்ட படித்த மாணவன், நான் உங்களுக்கு சமரசம் இதழை தொடர்ந்து அனுப்புவதிலே நான் மகிழ்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்கள் ஆசிரியர்களுக்கு அனுப்பலாம், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பலாம். எனவே கடல் கடந்து இருக்கக்கூடிய தோழர்கள் அந்த வகையிலே சமரசத்திற்கு பங்களிப்பு செய்யலாம். சரி, நாங்க சந்தாவை மக்களுக்கு அனுப்பிட்டோம், நாங்க எப்படி படிக்கிறது என்று சொன்னால், சமரசம் உடனுக்குடன் இணையதள பக்கமும் வந்திருக்கிறது. www.samarasam.net அப்படின்னு நீங்க அடிச்சீங்கன்னாலே இதோடைய வெப்பேஜ் வரும், நீங்க போய் பார்க்கலாம். அதுலேயும் கூட உங்களுடைய கமெண்ட்ஸ் எழுதலாம், அதுலேயும் நீங்க படைப்பணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சமரசத்தை தொடர்ந்து நீங்க இணையதளத்துல பாருங்க, எல்லா கட்டுரைகளும் இருக்கிறது, முந்தைய இதழ்களையும் கூட பார்க்கலாம். இன்னொரு வேலையும் நாங்கள் செய்திருக்கணும், samarasamtv இந்த யூடியூப் சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சகோதர சமுதாய சொந்தங்களுக்கும் எல்லோருக்கும் இதை நீங்கள் பரவலாக்குங்கள். காரணம் என்னன்னா, சமரசத்தில் வருகிற தலையங்கங்களை அப்படியே நாம வீடியோவாக வந்து கொடுக்குறோம். சமரசத்தில் வரக்கூடிய நேர்காணலை நாம வீடியோவாக கொடுக்குறோம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சமரசத்தில் வரக்கூடிய கட்டுரைகளை எல்லாம் நாம விசுவலாக கொடுப்பதற்கான முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே மறந்து விடாதீர்கள், samarasamtv அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி www.samarasam.net இணையதளத்திற்கும் நீங்கள் வருகை தந்து அதிலேயும் நீங்கள் பார்வையும் பங்களிப்பும் செலுத்துங்கள். சமரசத்தின் சந்தாதாரராக மாறுவதற்கு மறந்து விடாதீர்கள். தொடர்ந்திருப்போம், இணைந்திருப்போம். சமரசம் மாபெரும் பரப்புரையை இந்த December மாதம் முழுவதும் முன்னெடுத்திருக்கின்றோம். ஒரு இதழ் 25 ரூபாய், ஆண்டுக்கு 24 இதழ், மாதம் இருமுறை 600 ரூபாய் பெருமானமுள்ள சமரசம் இதழை 450 ரூபாய்க்கு இந்த மாதம் முழுவதும் நாம் ஒரு சிறப்பு தள்ளுபடியிலே தருகின்றோம். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
தொடர்புக்கு 138 பெரம்பூர் நெடுஞ்சாலை, சென்னை 12. ஃபோன் 9566153142.